இங்கே சகோதரத்துவம் காணப்படுகிற பொழுது தான் உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால் பூமிக்குரிய எல்லைகளை கத்த சொந்தமாக்கி தருவார் பூமி தன் பலனக்கூடாது வானத்தில் இருக்கிற ஆசிர்வாதத்தை நான் நேற்று யூடியூப்பில் இருக்கிறது வானத்தின் ஆசிர் ஆசிர்வாத மழை ரகசியம் ஒரு பதினெட்டு பத்தொம்போது வீடியோக்களை ஏற்ற கற்று திரும்ப செஞ்சேன் பிளேலிஸ்டில் இருக்குது போய் பாருங்கள் இது பூமியினுடைய ஆசிர்வாதங்கள் ஐக்கியம் நீங்கள் எப்பொழுது ஒரு சத்தத்துக்கு செவி கொண்டுக்கிறீர்களோ அதாவது நான் சொல்லுகிறது தேவ சத்தம் ஒரு தலைமைத்துவத்தின் வழியாக வருகிறது அப்பொழுது உங்களுக்கு என்ன செய்கிறார் கத்தர் ராஜாக்களோடு அமர செய்கிறார் தேவன் எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருந்த மனுஷன் ஆபிரகாமை அழைக்கிறார் சத்தம் சத்தம் வர முடியல பதினோராவது அதிகாரத்தில் அழைக்கிறார் வா என்று சொல்லுகிறார் வர முடியல வா என்ன நேருக்கு நேராக நின்று வாப்பா அப்படி கடைசியில் கத்தர் பார்க்கிறார் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் போ என்று பின்னால் இருந்து அவனை உற்சாகப்படுத்தி அனுப்புகிறாள் தள்ளிவிடவில்லை போ என்று சொல்லுகிறார் இந்த வாவிற்கும் போவிற்கும் நடுவில் எவ்வளோ காரியங்கள் பதினோராவது அதிகாரம் முதல் பதினெண்டாவது அதிகாரம் வரை நடக்கிறது புறப்பட்டு வருகிறது எதின் அடிப்படையில் கோபித்து கொண்டு வருகிறது இல்லை இதெல்லாம் கருத்து வேறுபாடு நிமித்தம் வருகிறது இல்லை நல்ல இணக்கத்திலே நல்ல ஐக்கியம் இருக்கிற பொழுதே இன ஜனதாரத்தில் சொல்லிவிட்டு நாங்கள் புறப்பட்டு போகிறோம் அதுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் அவங்க சந்தித்து இருக்க வேண்டாம் உள்ள நாட்கள் இங்கே இருக்கிறீங்க ஐயா எழுத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஆப்ரகா உடையதெல்லாம் என்னுடையது என்று நினைத்து வாழ்ந்தவனு இருப்பான் என் பிள்ளை ஆபிரகாம் திருமணம் செய்து கொடுப்பான்னு நினைத்து வாழ்ந்தவன் இருப்பான் இந்த குடும்ப தொழிலுக்குள்ளே குலத்தொழிலாக விக்கிரகத்தை உண்டு பண்ணுகிற குடும்பம் அது செழிப்பு சும்மா வராது உங்களுக்கு ஒரு ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் இருக்கிற பொழுது ஆவிக்குரிய செழிப்பு வருகிறது பூமிக்குரிய செழிப்பில் சகோதரத்துவத்தை நீங்கள் பகைமையாய் பார்க்கிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கையின் பிரயாசம் கட்டப்பட்டுவிடும் கையின் பிரயாசம் ஆசிர்வதிக்கப்படுத்துன அடையாளம் தான் பூமியின் எல்லைகளை கற்று சொந்தமாக்கி தருகிறது பூமியின் எல்லைகளை சொந்தமாக்கி கொடுப்பதற்கு முன்பு அதில் அந்த பூமியில் சீர்கேடும் ஒழுங்கின்மையாய் காணப்படுகிறது பூமி அதை செப்பனிடும்படி தான் ஆதாமை கத்தை சிருஷ்டிக்கிறார் பாருங்க ஆயிரம் பேர் நிலம் வாங்கலாம் அந்த நிலம் வாங்கின பிறகு அவருடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருகிறது பல இழப்புகள் வருகிறது பல சூழ்நிலைகள் சதி திட்டங்கள் நடைபெறுகிறது குடும்பமே குலுங்குகிறது குடும்பமே குழுங்குகிறது மனைவி எழுந்தனா போய் விடுகிறான் மக்களை இழந்துனா போய் விடுகிறான் ஆண திருமணம் உடைகிறது